அமுதா, சாப்பாடு எடுத்துட்டோம்மா டிஃபனு காலையில் என்ன செஞ்சுக்கிற தெரியலையே. கிழிக்கிற வேலையே இல்லை, காலையிலேயே சாப்பாடு டைம் ஆயிடுச்சு. மணி எட்டாகக்கூடாது. பழுது இருக்குது, எத்தனை ஊறுகாய் இருக்குது பாருங்கள், கிச்சன் ஊறுகாய் வச்சு தரேன், சாப்பிடுங்க. டைமுக்கு உங்களுக்கு இது பண்ணணும். ம் என்னம்மா அப்படி சொல்லிட்ட? இட்லி சுட்டியம்மா, ரெண்டு இட்லி ஆனால் வச்சு கூடம்மா, சட்னி ஊற்றி. சுகர் டெஸ்ட் வேறு பண்ணணுமா? ம் டெஸ்ட்டு பண்ணணும். இட்லியெல்லாம் அவராக தான் ஊற்றி வச்சுக்கிறேன் பசங்களுக்கு, குழந்தைங்களுக்கு. நீ பழுதுறது சாப்பிடுங்க. சுகர் டெஸ்ட்டுக்கு பழுது சாப்பிட்டு போய் கூட எடுக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ம் ம் எனக்கு காலைல மிச்சம் ஊர் வீட்டு வேலை செய்ய போகிறது தான். எழுந்தது, பல்ல விளக்குறது, காப்பி எடுத்து டைம் குடிக்கிறது, டிஃபன். இப்போ உங்களுக்கு வச்சு வச்சு கொட்டியே நான் போயிடும்போது பென்ஷன் கூட வாங்கி உங்களாண்ட தாம்மா தரேன், நானாம்மா ஏற்றுக்கிறேன். வீடும் கட்டி வச்சுக்கிறேன். இன்னும் என்ன உங்களுக்கு குறை பண்ணிக்கிறேன்? ரெண்டு இட்லி வச்சு கொடுத்தா போய் டெஸ்ட்டு பண்ண வருவேன்னு பார்த்தா இப்படி பேசுகிற. நான் போய் கடையில் ரெண்டு இட்லி வாங்கி சாப்பிட்டு போகிறேன் ஹாஸ்பிட்டலுக்கு. மூணு வேளை சாப்பாடு போகிறது இல்லாத உனக்கு டீ காஃபி ரெண்டு வேளை கொடுக்குறது இல்லாத உன் பின்ஷனில் தான் சாப்பிட்றோம். வீடு கட்டி போய் உன் சின்ன பிள்ளை இருக்கிறான், உன் பொண்ணு இருக்குது, போய் சாப்பிட. இல்லை நாங்கள் தானே உனக்கு இருக்கிறோம், ஒரே பிள்ளைய பெற்று போட்டு வச்சுக்கிறேன். நீ எங்கன்னா போய் இட்லியெல்லாம் துண்டு போ, எதனா துண்டு போ, இருந்தால் பறித்து சாப்பிடு, அதை போட்டு வச்சுக்கிறேன். இல்லைன்னா போய் கடையில் சாப்பிட்டு போ. எவ்வளோ கேள்விக்கு நக்கல் பாரு, பின்ஷன் வாங்கி கொடுக்குறோம் உனக்கு. வீட்டு மேலே கொடுத்துட்டு இப்போ மூணு வேளை வச்சு போட சொல்கிறது தானே உன் சின்ன பிள்ளைய உன் பொண்ணையும் போட்டானா உன்னை பிடிக்க முடியாது. எப்படி பேசுகிறா பாருங்க. அதுங்க கூட என்னன்னே கேட்டுக்க மாட்டுதுங்க. அந்த சின்ன பிள்ளையாகணும் பொண்ணு பேர் காலையிலேயே கஷ்டப்படுத்துறா. போய் வரோம். பசங்களை பெற்றா தென்னம்பிள்ளை வச்ச இளநீருன்னு வாங்களே, பிள்ளைங்களை பார்த்தா கண்ணீர் தான் மிஞ்சுது.